Hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஆட்டு ஈரலை வாரத்தில் ஒரு நாள் உங்கள் பசங்களுக்கும் சரி நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ரத்த சோகம் இருக்கிறவங்க, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபோலிக் ஆசிட், அயன் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. இது கூடயே வந்து இறால் தொக்கும் செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு bell icon all option click பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீட்டு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டு ஈரல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதில் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதிகமாக வச்சிடாதீங்க, அப்புறம் நமக்கு தீஞ்சிருச்சுன்னா அந்த ஸ்மெல்லு அந்த ஃப்ளேவரே நமக்கு போயிடும். இப்போ ஓரளவுக்கு நமக்கு வதங்கிடுச்சு. இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதே பேனில் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா இன்னும் ஒரு மூணு ஸ்பூன் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் கம்மியாக நான் சேர்க்குறேன். பட்டை லவங்கம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துறது நல்லா புரிஞ்சு வரட்டும். அது புரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு நல்லா புரிஞ்சு வரட்டும். இது ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்கும் போது நமக்கு கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்குங்க. ஆனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம அந்த ஈரல் கழுவும் போதே நம்ம வாஷ் பண்ணும் போதே நம்ம மஞ்சள் உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் நீச்ச வாடை வரும், அதனால கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா அது வதங்கிடுச்சு. நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது நீச்ச வாடை வந்து நமக்கு போகும், அதுக்கு தான். இதையும் சேர்த்து நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இது பெரிய தக்காளி, நான் ஒன்று சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக எடுத்திங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா அது மசிஞ்சு வரட்டும். இது மசிஞ்சு வரத்துக்கு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் அப்படியே நீங்கள் ஓப்பனில் இருக்கிறத விட ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு டைமும் சேவ் ஆகும். இப்போ நல்லா மசிஞ்சு வந்திருக்கு.
இப்போ வந்து நான் ஈரலை இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஈரலை சேர்த்துட்டு அது கொஞ்சம் வேகட்டுங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சீக்கிரமாகவே வெந்துடும், லேட்லாம் ஆகாது. நம்ம ஈரல் செய்யணுன்னா சீக்கிரமாக ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாங்க. இது சீக்கிரம் வெந்து வந்துடும். இது ரொம்ப வேக வச்சாலும் நமக்கு ஹார்டாகிடும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் மூடி. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கலைங்க. அதை பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு. இதிலே நம்ம இப்போது நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. தனியாக மிளகா சேர்த்து அரைச்சது இது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பவுடர்லேருந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம அதை சேர்த்துக்கலாம். நான் போட்ட அளவுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் தாங்க வந்துச்சு. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து எப்படி உங்களுக்கு ஃப்ளேவர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்பூனே கரெக்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் பச்சை வாசனைலாம் போட்டோம், அதுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு இது ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பர் ரெடி ஆகிடுங்க. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தோம்னா அஞ்சு நிமிஷத்தை செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான கிரேவியாக வந்திருக்கு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லிகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ஈரல் தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இறால் கிரேவி பார்க்கலாம். அதுக்கு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு லவங்கம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு இதுதாங்க நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இது செம்ம டேஸ்ட்டாக வரும். பெரிய வெங்காயம்னும் போது ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா அது வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டுங்க. நீங்கள் எந்த டிஷ்ஷாக இருந்தாலுமே சின்ன வெங்காயத்தை செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நான்வெஜ்ஜுக்கு கறி லீஃப் சேர்த்து பாருங்களேன், சூப்பரான வாசனையும் இருக்கும், ஃப்ளேவரும் நமக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துருக்கேங்க. நீங்களும் இது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் சேர்த்து பாருங்களேன், நமக்கு வதக்கறக்கும் சரி சீக்கிரமாக வதங்கி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக வருதுங்க. கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு டிப்பு தாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு நல்லா இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இப்போ இது நல்லா அது கொதிச்சு எண்ணெயில் பிரிஞ்சு எப்படி வருது பாருங்கள். நல்லா வதங்கி வந்திருக்கு. பச்சை வாசனை நமக்கு போயிருக்கும். இப்போது நான் ஒரு ரெண்டு தக்காளி சேர்க்குறேன். இது சின்ன சைஸில் ரெண்டு தக்காளிங்க சேர்த்து நல்லா அது மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் அடுப்பை வந்து எனக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. இதுக்கும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோன்னா சீக்கிரமாக ஆகிடும், நமக்கு டைம் சேவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இந்த சமயத்தில் ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறாங்க. இது கலருக்கு தான், இது காரம்லாம் அவ்வளோவா இருக்காது. ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மிளகாய் தனியாக சேர்த்து அரைச்சதுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடயே உப்பும் சேர்த்துருக்கேன். அந்த கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயும் நல்லா வதங்கும் போது நமக்கு கலரும் செம்மையாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நமக்கு அடுப்பு இந்த நேரத்தை சிம்லேயே இருக்கட்டுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சு எறாவை சேர்த்துக்கலாம். நான் எறாவை வந்து மஞ்சத்தூள் உப்பும் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. எறாவில் நடுவில் இருக்க நரம்பு மாதிரி ஒன்று இருக்குங்க, நடுவுலையும் பின்னாடியும் இருக்கும். அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தாங்க உடம்புக்கு நல்லது. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த இறால மசாலாலாம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கும் நம்ம தண்ணியில் எதுவுமே சேர்க்க வேணாங்க, இதுலேயே தண்ணி விடும். நீங்கள் வேணால் பாருங்களேன் எவ்வளோ தண்ணி வரும் பாருங்கள். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு? எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். இதிலே நமக்கு நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஹை டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ அது நல்லா அது அந்த தண்ணிலாம் நமக்கு சுண்டி வரும்போது இறாவும் சூப்பராக வெந்து வந்துடும், கரெக்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது தொக்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது ஆப்ஷன் தாங்க. மிளகுத்தூள் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டால் சூப்பரான இறால் தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு டிஷ்ஷும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற லைக் தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோக்கு. இந்த வீடியோ யூடியூப் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.